Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட பொறுத்தளவு நம்ம காவேரி யமுனா கிட்ட பேசுனதுனால யமுனாவும் பரீட்சை எழுதுறதுக்காக வீட்டில் போய் பரப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியம். ஆக மொத்தத்தில் காவேரி யமுனா இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் அது என்ன அப்படிங்கிறது தான் தெரியவே இல்லை. ஸோ ஃபைனலாக யமுனா வந்து காவேரி மேலே கோவமாக இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. இப்போ காவேரியே யமுனாவை பரீட்சை எழுதுகிற இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம விஜயும் கார் எடுத்துக்கிட்டு வந்து, வா நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன், நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே அழைச்சிக்கிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணுறாப்புல. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கிறாங்க. யமுனா என்னன்னா காவேரியை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் என்னடானா காவேரி எதனால மூட் அவுட்ல இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு புலம்பி போய் இருக்கிறாங்க. இந்த பக்கம் காவேரி வந்து எப்படி உண்மையை சொல்லி யமுனாவுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியாம புலம்பி போயிருக்கிறாங்க. விஜயே தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு வழியா எக்ஸாம் சென்டருக்கும் போயிடுறாங்க. அங்க யமுனாவும் பரீட்சை எழுதுறதுக்காக போயிடுறாங்க. நம்ம காவேரி நான் இங்கேயே இருந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யமுனாவை அழைச்சிக்கிட்டு வரேன், நீங்க போங்க ஆபீஸ்க்கு அப்படின்னு விஜயை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம nivin அந்த எக்ஸாம் சென்டருக்கே வராப்புல யமுனாவை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எக்ஸாம் எழுதவே யமுனா உள்ளார போயிட்டா. அதுக்கப்புறம் இவரு சமாதானப்படுத்துறதுக்காக இங்க வராராம். இங்க வந்து காவேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாப்புல. காவேரி ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க அந்த நிவினால. ஸோ நிவினை வந்த உடனே லெஃப்ட் அண்ட் ரைட் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம nivin அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேங்கிறாப்புல. எப்படியாச்சும் காவேரியை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல தான் nivin இருக்கிறாப்புல. நம்ம யமுனா அந்த டைம் பார்த்து எக்ஸாமே முடிச்சுட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. நம்ம காவேரி வந்து நிவினை திட்டி அனுப்புறதையும் நம்ம யமுனா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபைனலா ஓரளவு யமுனாவுக்கு புரிய வருது, காவேரி கரெக்டாக தான் இருக்கா, இந்த nivin தான் வந்து இப்படி காவேரி அக்காவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுதைக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க யமுனா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.